அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பழைய சோறில், அதாவது நாங்கள் இதை டீசெண்டாக என்னென்னு சொல்லுவோம்னா, பழைய சோறுன்னு சொல்கிறது டீசெண்டு தான். ஆனால் இது ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவோம். இப்போ பிரியாணி ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். ஆனால் ஐஸ் பிரியாணி ஒரு நாள் ஆகும். மதியானம் சமைச்ச சாப்பாடு அல்லது இரவு சமைச்ச சாப்பாடு ஆற வச்சு தண்ணியை ஊற்றி பிறகு விடிய காலம்பரை நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் ஐஸ் பிரியாணி. ஆனால் பிரியாணியை விட சிறந்த ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவுன்னா அது பழையது தான். அதுக்கு தொட்டுக்க நாம் மீன் சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து கல்லீரல், மண்ணீரல், கழுத்து, மாங்காய் இது போன்ற அற்புதமான பீஃபு, மட்டனு, சிக்கனு எது வேணுமோ இந்த மாதிரியான ஈரல் ஐட்டம். டேய், இது என்ன புது பழக்கம்? பிச்சு போடுவோம் பிச்சு, படுவா ராஸ்கல். என்னடா இது புது பழக்கம்? நான் தானே வச்சு தானே சாப்பிடுவேன். இப்போ என்ன போய் தானாக வாய் வைக்கிற? பசி வந்துடுச்சா? இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ போ, சாப்பிடு போ. ஆமாம், அப்போ இது போன்ற ஐட்டங்களை நாம் அழகிய முறையில் சமைச்சி தண்ணியை ஊற்றி இப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கல் குடித்தா போதை வராது. ஆனால் அதிகமாக குடித்தா வரும். 1 லிட்ரு கல் குடித்தா போதை ஏறாது. பித்த உடம்பாக இருந்தால் கொஞ்சம் கிறுகிறுன்னு ஆகும். ஆனால் நல்ல ஸ்ட்ராங்கான உடம்புக்கு 1 லிட்டர்லாம் போதையில் வரவே வராது. ஆனால் 1 லிட்ரு குடிக்கிறத விட அரை அரை லிட்ரு குடிச்சிங்கனாக்கா உடம்புக்கு ஆரோக்கியம்தான். ஏன்னா பனை மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பானம் தான் அது. அதில் கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டாங்க அப்படின்னாக்கா அது பதனி. பதனி எல்லாரும் சாப்பிட்லாம். ஆனால் கல்லுங்கிறது எல்லாரும் சாப்பிட முடியாது. அது போதை தரக்கூடிய பொருளாக இருக்கும்போது ஹராமாக்கப்படுது. இருப்பினும் அதை குடிக்காமல் இருக்கிறாங்களா? இந்த சாராயம் என்ற மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு இந்த கல்லை குடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடியது. ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் வந்து கல் சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஏன்னா அதே பதனி சாப்பிடுவது நல்லது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அந்த விஷயத்துக்கு போவோன்னா நாம் சொல்லக்கூடியது என்னென்னா, கல்லை விட சிறந்த ஒரு உணவு இதுவும். ஒரு கல்லுன்னு நினச்சி குடிங்களேன். இந்த மாதிரி கல் இந்த கலரில் தானே இருக்குது. கல்லுன்னு நினச்சி குடிங்க. ருசி வேணும் அப்படின்னாக்கா தயிர் போட்டுக்குங்க. உப்பை போட்டு கரெக்டாக சாப்பிடுங்க. நான் அதிகமாக மழை நாளில் தயிர் போட மாட்டேன், வெறுசாக சாப்பிடுவேன். மற்ற நேரங்களில் வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் தயிர் ஒன்று பாக்கெட்டு வாங்கி ஊற்றினேன் அப்படின்னா அருமையாக இருக்கும். அதுவும் எருமாட்டு தயிரை ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா குளு குளுன்னு இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா யூரின் வெள்ளையாக வரும், உங்களுக்கு மஞ்சையாகவே வராது. நான் இதில் ஏன் வாய் வைக்கிறாங்க தான் வச்சேன் சாப்பிட்டா அப்புறம் அண்ணாலே நினச்சிக்கிட்டு இருக்க வர வர படுவா ராஸ்கல்.
இந்தா பாருங்க, அவன் பாருங்க பேசாமல் உட்காந்துருப்பான். ஆனால் இவன் இருக்கானே, பசி வந்துருச்சுன்னா குடுக்கலன்னா எடுத்து தின்றுவான்னு வாயை வச்சுருவான். பார்த்தீங்களா, பசிக்குது அவர் பிள்ளைக்கு. சாப்பிட்றான் சாப்பிட்றான். சரி, இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம தருவோம். ஆரோக்கியம் நிறைந்தது இந்த மாதிரியான உணவு முறை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.